மீண்டும் ஒரு விளையாடுதலோடு உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. மகளிருக்கான பத்தொன்பது வயதுக்குட்பட்ட இருபது இருபது போட்டித் தொடர் இப்பொழுது மலேசியாவில் ஆரம்பமாகி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆகவே இன்றைய தினத்தில் ஒன் எட்டாவது போட்டியாக இந்திய பத்தொன்பது வயதுக்குட்பட்ட மகளிர் அணிக்கும் மற்றும் மேற்கிந்திய தீவு பத்தொன்பது வயதுக்குட்பட்ட மகளிர் அணிக்கும் இடையிலான போட்டி கோலாலம்பூரில் ஆரம்பமாக இருந்தது. இந்த போட்டியை பொறுத்தவரையில் இந்த போட்டியில் நாணய சுழற்சி வெற்றி பெற்றிருந்த இந்திய மகளிர் அணி பத்தொன்பது வயதுக்குட்பட்ட மகளிர் அணி முதலாவதாக தமது அணியை களத்தடுப்பை தேர்வு செய்திருந்தார்கள். அதன் அடிப்படையில் மேற்கிந்திய தீவு பத்தொன்பது வயதுக்குட்பட்ட மகளிர் அணிக்கு எதிராக சிறப்பான முறையில் பந்து வீச்சாளர்கள் செயற்பட்டிருந்தார்கள். இந்திய பத்தொன்பது வயதுக்குட்பட்ட மகளிர் அணியின் பந்து வீச்சாளர்கள் அனைவரும் சிறப்பாக செயற்பட்டதன் காரணமாக பதிமூன்று தசம் இரண்டு பந்து வீச்சில் சகல விக்கெட்டுகளையும் இழந்து நாற்பத்து நான்கு ஓட்டங்களை மாத்திரமே மேற்கிந்திய தீவு பத்தொன்பது வயதுக்குட்பட்ட மகளிர் அணி பெற்றிருந்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இதில் ஐந்து வீராங்கனைகள் பூஜ்ஜியத்தோடு ஆட்டம் இழந்தமை ஒரு சிறப்பான அம்சமாகவும் கருதப்படுகிறது. மேற்கிந்திய தீவுகள் சார்பாக கனிகா கேஷர் ஒரு நான்கு ஒரு ஆறு ஓட்டம் அடங்கலாக பதினைந்து ஓட்டங்களை அதிகப்படியாக பெற்றுக் கொடுத்திருந்தார். அசாபி கேலண்டர் பன்னிரண்டு ஓட்டங்களை அவருக்கு அடுத்ததாக பெற்றுக் கொடுத்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஏனைய எந்த வீராங்கனையும் பத்து ஓட்டங்களுக்குள் பத்து ஓட்டங்களுக்கு அதாவது இரட்டை இலக்கத்தை பெறவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. மூன்று வீராங்கனைகள் ரன் அவுட் முறையில் ஆட்டம் இழந்திருந்தார்கள். ஆகவே இந்திய பந்து வீச்சாளர்களை பொறுத்தவரையில் பத்தொன்பது வயதுக்குட்பட்ட மகளிர் அணியை பொறுத்தவரையில் ஜோஷிதா இரண்டு பந்தோர்களில் ஐந்து ஓட்டங்களுக்கு இரண்டு விக்கெட்டுகளையும், ஆயுஷ் சுக்லா நான்கு ஓவர்களில் ஒரு ஓட்டமட்ட பந்தோர் ஆறு ஓட்டங்களுக்கு இரண்டு விக்கெட்டுகளையும் வீழ்த்தியிருந்தார். பரோனிகா சிசோடியா இரண்டு தசம் இரண்டு பந்து வீச்சில் ஏழு ஓட்டங்களுக்கு மூன்று விக்கெட்டுகளை இந்திய அணி சார்பாக பந்து வீச்சு பெற்றுக் கொடுத்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. ஏனைய வீராங்கனைகளும் சிறப்பாக பந்து வீசினார்கள். ஆகவே நாற்பத்தி ஐந்து ஓட்டங்கள் என்ற இலக்கை நோக்கி துடுப்படுத்தாடி இந்திய அணியின் ஆரம்ப துடுப்பாட்ட வீரர் கொங்காடி நான்கு ஓட்டங்களோடு ஆட்டம் இழந்திருந்தாலும் கமாலினி மற்றும் ஷானிகா ஷல்கே ஆகிய இருவருக்கிடையும் இருபத்தி நான்கு பந்துகள் நாற்பத்தி மூன்று ஓட்டங்கள் இணைப்பாட்டம் வேகமாக பெறப்பட்டிருந்தது. இதில் கமலினி நான்கு ஓட்டங்கள் மூன்று ஓட்டங்களாக பதிமூன்று பந்துகளில் பதினாறு ஓட்டங்கள் ஆட்டம் இழக்காதும் மற்றும் ஷானிகா ஷால்கே பதினோரு பந்துகளில் நான்கு ஓட்டங்கள் மூன்று ஓட்டங்களாக பதினெட்டு ஓட்டங்களோடு ஆட்டம் இழக்காது இந்த போட்டியை நான்கு தசம் இரண்டு பந்து வீச்சில் முடிவுக்கு கொண்டு வந்திருந்தார்கள். இதில் நாற்பத்தேழு ஓட்டங்களுக்கு ஒரு விக்கெட்டை மாத்திரம் இழந்து ஒன்பது விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் இந்த போட்டித் தொடரில் முதலாவது போட்டியில் வெற்றி பெற்றதன் காரணமாக உலக கிண்ணத்துக்கான பத்தொன்பது வயதுக்குட்பட்ட மகளிர் அணியின் குழு ஏயில் முதல் போட்டியிலே வெற்றி பெற்று ஒரு போட்டியில் வெற்றி அடங்கலாக இரண்டு புள்ளிகளோடு இப்பொழுது முதலாம் இடத்தை பிடித்திருக்கிறது இந்திய மகளிர் அணி என்பது குறிப்பிடத்தக்கது. மேற்கிந்திய தீவு மகளிர் அணியின் பத்தொன்பது வயதுக்குட்பட்ட அணியின் சார்பில் ஜெஸ்ரா கேலக்ஸ்டன் ஒரு விக்கெட்டை மாத்திரம் வீழ்த்தியிருந்தார். ஆகவே இந்த போட்டியில் சிறப்பாக செயற்பட்ட ஜோஷிதா இந்த போட்டியின் சிறந்த வீராங்கனைக்கான விருதை பெற்றுக்கொண்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. மீண்டும் ஒரு விளையாடிச்சோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பின் பதுளை தாஸ். வணக்கம் சொந்தங்களே.